நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சோர்பாக வணக்கம் சோனாலிக்கா டிராக்டர் ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்கால் டிஐ ஏழ்நூற்றி ஐம்பது ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூறு சொல்கிற மணி நேரம் மோடி இருக்குங்க ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க ஹச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க வண்டி சேரோடாத வண்டி தாங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க லோன் எல்லாம் கிடையாதுங்க ஆர்சி கையில் தாங்க இருக்குது வண்டி இருக்கும் இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க விழுப்புரத்தில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க சோனாலி கலாடிய எழுநூத்தி ஐம்பது ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டிக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே